உனக்கான ஒரு வாசல் திறந்திருப்பது அறிவாயா? அதற்கான வழிவாசல் மறைந்திருப்பது புரியலையா? உனக்கான ஒரு வாசல் திறந்திருப்பது அறிவாயா? அதற்கான வழிவாசல் மறைந்திருப்பது புரியலையா? உனக்குள்ளே என்னை தேடும் காலம் இது. உயர்வுகள் உருவாகும் நேரம் இது. உனக்குள்ளே என்னை தேடும் காலம் இது. உயர்வுகள் உருவாகும் நேரம் இது. நீதியின் சூரியன் உன்னில் உதிக்கும். எனது தயவுகள் இன்று பிறக்கும்.
இந்த நாளில் கூட இந்த தரிசன விதைகள் கூடுகை ப்ளஸ் தேவ ஊழியர்களுடைய சங்கமம் தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 120 ஊழியர்களை ஒரு ஐக்கியமாக இணைத்து அவர்கள் மத்தியில் ஒரு ஒருங்கிணைப்பை உண்டாக்கி அவர்களுக்காக ஜெபித்து அவர்கள் ஒருவருக்கு ஒரு ஒத்தாசையாகவும் அவங்களுடைய ஊழியத்திலையும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அவர்கள் முன்னேறி தேவனுடைய ராஜ்யத்தை செய்யும்படியான ஒரு தரிசனத்தை அருமையான ஹெவன் டிவிக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த ஒரு முதல் கூடுகையானது நடத்தப்பட்டு சிறப்பாக நடந்தது. சென்னையிலே செங்கல்பட்டு, அதே போல் காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த 4 டிஸ்ட்ரிக்ஸை மையமாக வைத்து வருகின்ற மாதங்களிலே அப்படிப்பட்ட ஒரு கூடுகை நடத்த திட்டமிட்டு அதுக்காக ஜெபித்து ஆயத்தப்பட்டு வருகிறோம். உங்களுக்கு தெரிந்த ஊழியர்கள், இப்போ வந்திருக்கிற நீங்கள் பாஸ்டர்ஸும் இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஊழியர்கள், பாரம் கொண்டவர்கள், அவருடைய தனிப்பட்ட குடும்ப ஊழிய பாதையிலே தேவனுடைய தரிசனத்தையும் தேவனுடைய திட்டங்களையும் தெளிவாக புரிந்து கொண்டு தேவ ராஜ்யத்தை கட்டுவதற்கு முன்னேறி செல்வதற்கு ஒத்தாசையாக இருக்கும்படி தேவ ஊழியர்களின் சங்கமத்தின் நோக்கம் நிறைவேற்றப்பட, ஆத்தும பாரமுள்ள தேவ ஊழியர்கள் ஒருங்கிணைக்கப்பட நம்ம இந்த நேரத்தில் நம்ம ஜெபிக்க இருக்கிறோம். நம்ம மத்தியில் இருக்கக்கூடிய பாஸ்டர் ஜோசப் அவர்களை நான் கேட்குறேன், இந்த ஜெபத்தை நடத்தும்படி நான் கேட்குறேன்.
ஆமென். நம்ம ஜெபிக்கலாம். எல்லாம் அப்படியே கண்களை மூடி. ஹல்லேலூயா. தரிசனம் தந்தவர் மறவா, தாங்கியே நடத்திட மறவா. தரிசனம் தந்தவர் மறவா, தாங்கியே நடத்திட மறவா.
எப்பக்க நெருக்கங்கள் என்னை சூழ்ந்திட்டாலும், எப்பக்க நெருக்கங்கள் என்னை சூழ்ந்திட்டாலும், எலியாவின் தேவன் உன்னை மறவா, எலியாவின் தேவன் உன்னை மறவா. சொல்லுங்க, மறவா இயேசு மறவா, உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவா, மறவார் இயேசு மறவார், உன்னை உருவாக்கிய இயேசு மறவார், மறவார் இயேசு மறவார், உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவார், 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 உன்னை உருவாக்கிய இயேசு மறவார். நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நல்ல அன்றைய காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம்பா. அநாதி தீர்மானத்தின்படியாய் நாங்கள் எல்லாரும் கூடியிருக்கிறோம். ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் ஆண்டவரே எங்களுடைய ஜெபங்களுக்கெல்லாம் நீர் ஆம் என்றும் ஆமேன் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பெரிதான நம்முடைய தயவு, நம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. விசேஷமாக ஆண்டவரே இந்த தரிசன விதைகள் ஆண்டவரே கர்த்தாவே ஏப்ரல் மாதம் நடக்கிற 25ஆம் தேதி நடக்கிற அந்த ப்ரோக்ராமுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஊழியர்கள் எல்லாரும் ஒருமித்து கூடி ஆண்டவரே இந்த இடத்துல அந்த ஊழியருக்கான நல்ல விஷயங்களை கர்த்தா, நல்ல காரியங்களை ஆண்டு எதிர்காலத்துக்கான காரியங்களை ஆண்டவரே திட்டங்களை ஆண்டு செய்யணுன்ற கர்த்தா ஒரு தரிசனத்தை தந்த பெரிதான கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். அந்த நாளை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அந்த நாளுக்கான எல்லா கர்த்தா அது எங்கே வைக்கணும், எங்கே கர்த்தாவே யார் யாரெல்லாம் நீங்கள் கொண்டு வரணும்னு சித்தம் வைத்திருக்கிறீரோ ஆண்டவரே அந்த கர்த்தா ஊழியர்களை அங்கே கொண்டு வந்து ஆண்டவர் அவர் நம்முடைய நாமத்தின் மகிமைக்காக ஆண்டவர் அந்த காரியங்கள் எல்லாம் நீங்கள் பொறுப்பெடுத்துக்கிற பெரிய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். விசேஷமாக இந்த ஹெவன் டிவி ஆண்டவர் தரிசனத்துக்காக அதற்கான தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும்படியாய் செபிக்கிறேன். ஆண்டு எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதலுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலே ஒத்தாசை வரும்னு சொல்லப்பட்ட நம்முடைய வார்த்தையின்படியாக இயேசுவின் நாமத்தில் ஒத்தாசைகளை ஆண்டு அந்த விசேஷமாய் அந்த நாளுக்குரிய தேவைகள் எல்லாம் நிறைவாய் கர்த்தர் தரப்போற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே 5 அப்பம் 2 மீனை ஆசீர்வதித்தீர் ஆண்டவரே. மீதம் 12 கூட நிறைய எடுத்தார்கள் ஆண்டவரே. மீதம் எடுக்கிற ஆண்டவரே ஊழியமாய் அந்த நாள் காணப்பட கர்த்தர் நீங்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே மார்க்கு 1:45 வாசிக்கிறோமே, எல்லா திசையிலும் இருந்து ஜனங்கள் அவரிடத்தில் வந்தார்கள். ஆண்டு எல்லா திசையிலும் இருந்து ஊழியர்களை அந்த நாளில் நீங்க கொண்டு வரப்போற அப்படி பெரிதான தயவுக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அன்னைக்கு நடக்கிற கர்த்தா ஒவ்வொரு ஆண்டவர் நிகழ்ச்சிகளுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஆவியிலே தொடங்கி ஆவியிலே முடிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். சுயமோ மாம்சங்களோ செயல்படாதபடி இந்த ஊழியத்துக்கான தரிசனங்களை சரியாய் ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவரே நீங்க கைட் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன்பா. அப்படி இப்படி பிரசன்னம் கூடவே இருந்து நடத்தட்டும் ஆண்டவரே. இதை நடத்துகிற ஆண்டவரே, இதை கர்த்தாவே செயல்படுத்துகிற ஒவ்வொருவருக்கும் விசேஷித்த ஞானத்தை தந்து ஆண்டவரே நீங்க நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, சகல ஞானத்தையும் தருகிற தெய்வம் ஆண்டவரே, பூரணமாய் தருகிற தெய்வம் நீங்க ஆண்டவரே. நீங்க தந்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தா, இதற்கான திட்டங்களை சரியாய் நிறைவேற்றி முடிக்க ஆண்டவரே கிருபைகளையும் ஆண்டவரே தந்து நீங்க நடத்த போற பெரிதான நம்முடைய கிருபை காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். இதற்காக கொடுக்கிற ஆண்டவரை உழைக்கிற ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அந்த நாளுக்கான ஆண்டவரே கொடுக்கிறவர்களை ஏற்படுத்தி தாங்க, ஜெபிக்கிற ஆட்களை ஏற்படுத்தி தாங்க, அதற்கான உழைக்கிற ஆட்களை ஏற்படுத்தி தாங்க ஆண்டவர். இதற்காக கர்த்தாவே உற்சாகமாய் ஆண்டவரே உதார குணமுள்ளவர்களாய் எழும்பட்டும் ஆண்டவரே. இந்த ஊழியத்தை இன்னும் நீர் பலப்படுத்தும் ஆண்டவரே. கர்த்தாவே, வேதம் சொல்லுகிற 2 நாளாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே சாலமோன் பலப்பட்டான், கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை மிகவும் பெரியவனாக்கினார் என்ற வேதத்தில் வாசிக்கிறோமே. ஆண்டவரே பலப்பட்டு ஆண்டவரே இந்த ஊழியம் மிகவும் பெரியதாய் ஆண்டவர் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற தெய்வம் ஆண்டவரே, நீங்க கிரியை செய்து எல்லாவற்றையும் நீர் நடத்தி தரப்போற பெரிய உம்முடைய கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அன்னைக்கு ஆபிரகாம் இடத்துல கர்த்தா ஈசாக்கு கேட்ட பொழுது ஆண்டவரே ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்ட அந்த கேள்விக்கு கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஆண்டவரே, மலையின் மீது போய் பார்க்கும் பொழுது ஆட்டு கடாவை நீர் வைத்திருந்தீர். நாங்கள் நினைப்பதற்கும் மேலாக நீ செய்கிற தெய்வம் ஆண்டவரே. ஆண்டவரே, மேலான காரியங்களை நீ செய்து தரப்போற பெரிய உம்முடைய தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றையும் பொறுப்புள்ள கரத்துல தருகிறோம். நீரே கர்த்தாவே தலைமை தாங்கி நீரே பொறுப்பெடுத்து ஆரம்பம் முதல் முடிவு வரை இதற்கான எல்லா காரியங்களையும் நீ நடத்தி தரப்போற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நம்முடைய கர்த்தரை தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, எங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. உடைக்கப்பட்ட நேரத்தில் என்னை உருவாகின கிருபையது.
ஒடுக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாகின கிருபையது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபையது. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபையது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. ஒன்றுமில்ல நேரத்திலெல்லாம் எனக்கு உதவி செய்ய கிருபையது. ஒன்றுமில்ல நேரத்திலெல்லாம் எனக்கு உதவி செய்ய கிருபையது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. ஊழியத்தின் பாதவிலெல்லாம் என்னை உருவாகின கிருபையது. ஊழியத்தின் பாதவிலெல்லாம் என்னை உயர்த்துற கிருபையது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. ஹல்லேலூயா.
செய்திக்காகவும் நம்ம மத்தியில் இருக்க பிரதர் ரிச்சர்ட் ஜெபம் பண்ணுவாங்க. பிற்பாடு நேரத்தை நம்ம பிரதர் கையில் கொடுக்க இருக்கோம்.
உடலை கொடு, உள்ளத்தை கொடு உற்சாகமாய், உன்னை கொடு, ஒப்பு கொடு சந்தோஷமாய். உடலை கொடு, உள்ளத்தை கொடு உற்சாகமாய், உன்னை கொடு, ஒப்பு கொடு சந்தோஷமாய்.
இதிலே தேவன் பிரியமாயிருக்கிறார், இதிலேதான் மகிமை அடைகிறார். இதிலே தேவன் பிரியமாயிருக்கிறார், இதிலேதான் மகிமை அடைகிறார். உடலை கொடு, உள்ளத்தை கொடு உற்சாகமாய், உன்னை கொடு, ஒப்பு கொடு சந்தோஷமாய். ஒரு மணி நேரம் கொடுத்து பாரு, உன்னை தேவன் உயர்த்துவாரு. ஒரு மணி நேரம் கொடுத்து பாரு, உன்னை தேவன் உயர்த்துவாரு. 10ல் ஒரு பங்கு கொடுத்து பாரு, கடனில்லாம நடத்துவாரு. 10ல் ஒரு பங்கு கொடுத்து பாரு, கடனில்லாம நடத்துவாரு. உள்ள கொடு, உற்ற கொடு சந்தோஷமாய், உன்னை கொடு, ஒப்பு கொடு சந்தோஷமாய், உடலை கொடு, உள்ளத்தை கொடு உற்சாகமாய், உன்னை கொடு, ஒப்பு கொடு சந்தோஷமாய். தேசத்திற்காக தினமும் மன்றாடு, பிறருக்காக பிரார்த்தனை செய்திடு. தேசத்திற்காக தினமும் மன்றாடு, பிறருக்காக பிரார்த்தனை செய்திடு. ஆளும் தலைவர்களை ஜபத்தில் நினைத்திடு, அமைதி பொங்கிடும், வன்முறை நீங்கிடும். ஆளும் தலைவர்களை ஜபத்திலே நினைத்திடு, அமைதி பொங்கிடும், வளர்ச்சி நீங்கிடும். உடலை கொடு, உள்ளத்தை கொடு உற்சாகமாய், உன்னை கொடு, ஒப்பு கொடு சந்தோஷமா, உள்ளத்தை கொடு, உற்சம் கொடு சந்தோஷமா, உன்னை கொடு, ஒப்பு கொடு சந்தோஷமாய். இதிலே தேவன் பிரியமாயிருக்கிறார், இதிலேதான் மகிமை அடைகிறார். இதிலே தேவன் பிரியமாயிருக்கிறார், இதிலேதான் மகிமை அடைகிறார். உள்ளத்தை கொடு, உள்ளத்தை கொடு உற்சாகமாய், உன்னை கொடு ஒப்பு கொடு சந்தோஷமாய், உடலை கொடு உள்ளத்தை கொடு உற்சாகமாய், உன்னை கொடு ஒப்பு கொடு சந்தோஷமாய். அப்படியே கண்களை மூடி, ஆம் ராஜா, எங்கள் உள்ளத்தை கொடுக்கவும், ஆம் ராஜா, எங்களிடத்தில் உள்ளதை கொடுப்போம் அப்பா நாங்கள் வந்திருக்கிறோம் சுவாமி. இதிலே தான் தேவன் பிரியமா இருக்கிறார், இதிலே தான் அப்பா நீங்க மகிமைப்படுகிறீர் என்று வேதம் சொல்கிறது கர்த்தாவே. அப்பா ஆம் ராஜா, எங்களிடத்துல உள்ளதை நாங்கள் கொடுத்திருக்கிறோம் ராஜா. 5 அப்பம் 2 மீனை கொடுத்த அந்த சிறு பிள்ளையை கர்த்தர் ஆசீர்வதித்தீர். அது அப்பா அநேகருக்கு அது புரோஜனமா இருந்தது கர்த்தாவே. இந்த சிறு கூட்டத்தை கொண்டு கர்த்தாவே அப்பா இந்த தேசத்துல பெரிய காரியங்களை நீர் செய்ய போகிறீர் ராஜா. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அப்பா ஆம் ராஜா, எங்களை கொண்டு கர்த்தாவே ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் நீர் கொடுக்க போகிறீங்க ராஜா. ஆம் ராஜா, இந்த ஊழியத்தின் தேவைக்காக கர்த்தாவே அப்பா நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா ஆம் ராஜா, அப்பா நிறைவானது வரும்போது அது குறைவானது ஓடி போகும், ஒழிந்து போகும் என்று வேதம் சொல்கிறது கர்த்தாவே. அப்பா நிறைவான நீர் எங்கள் மத்தியில் இருக்கும்போது ராஜா அப்பா எங்களுக்கு எந்த குறைவும் கிடையாது ராஜா. அது குடும்ப தேவைகளாக இருந்தாலும் சரி, அது ஊழியத்தின் தேவையாக இருந்தாலும் சரி கர்த்தாவே, அப்பா நீங்க நிறைவாக எங்களை நடத்த போகிறீங்க கர்த்தாவே. இது அப்பா எங்களுடையதல்ல ராஜா, அழைத்தவர் நீர் கர்த்தாவே, அழைத்தவர் உண்மையுள்ளவர் கர்த்தாவே. நீர் அனுதினமும் கர்த்தாவே எங்களை நடத்துவீர் என்ற விசுவாசத்தோடு இந்த இடத்தை நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் கர்த்தாவே. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னீங்களே கர்த்தாவே. உடைய பாதத்தில் நாங்கள் அமர்ந்திருந்து இப்போதும் மகன் பேசுகிற வார்த்தையின் மூலமாக கர்த்தர் எங்களோடு கூட இடைப்பட போகிற தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இடைவிடாமல் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த தாசன் கர்த்தாவே அப்பா நேற்று தினத்துல பாண்டிச்சேரியில இருந்தா, இன்றைய தினத்துல சென்னையில இருக்கிறார், நாளைக்கு எங்க இருப்பாருன்னு தெரியாது கர்த்தாவே. உமக்காக ஓடிக்கொண்டிருக்கிற அந்த மகனை கர்த்தாவே இன்னும் வல்லமையா எடுத்து நீர் பயன்படுத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ராஜா. எங்கள் கைகளை கர்த்தாவே எல்லாரும் அவருடைய அப்பா அந்த மகனுக்கு நேராக நம்முடைய கரங்களை உயர்த்துவோமா? அப்பா நாங்கள் எல்லோரும் நம்முடைய கரங்களை கர்த்தாவே உடைய தாசனுக்கு எதிராக நாங்கள் நிறுத்துகிறோம் சுவாமி. தேவரின் மகனை இன்னும் பலப்படுத்துங்கப்பா, இன்னும் தைரியப்படுத்துங்க கர்த்தாவே. இன்னும் உடைய ஆலோசனை கொடுத்து நீ நடத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ராஜா. ஊழியக்காரனை அக்னி ஜுவாலையாக மாற்றுவேன் என்று சொன்னீங்களே கர்த்தாவே. அப்பா அந்த தீ அப்பா ஆம் ராஜா பூமியின் மீது அக்னியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்னீங்களே கர்த்தாவே. அப்பா உன் மகனே கர்த்தாவே இன்னும் வல்லமையாய், இன்னும் வல்லமையாய் கர்த்தாவே அநேக ஆயிரங்களுக்கு நீர் ஆசீர்வாதமாய் மாற்றுங்க தகப்பனே. அப்பா ஆம் ராஜா, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர் ராஜா, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று வேதம் சொல்கிறது கர்த்தாவே. அந்த சிலரில் மகனையும் நீர் தெரிந்து கொண்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த ஊழியத்தை கர்த்தாவே நீங்க கொடுத்தீங்க ராஜா. அப்பா தரிசனத்தை நீங்க கொடுத்தீங்க கர்த்தாவே. ஒவ்வொரு நாளும் மகனோடு நீங்க பேசுங்கப்பா. அப்பா ஆம் ராஜா, என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை கர்த்தாவே நீங்க கற்றுக் கொடுங்க கர்த்தாவே. உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொல்லி கர்த்தாவே மகனை நீர் இன்னும் பலப்படுத்தி ராஜா. அப்பா எங்களுக்கு மாத்திரமல்ல கர்த்தாவே, இன்னும் அநேகருக்கு கர்த்தாவே அப்பா மகன் மூலமாக அநேக நற்கிரியைகள் கர்த்தாவே இந்த பூமியில நடக்கும்படியாக அப்பா நீர் வல்லமையாய் மகனை எடுத்து பயன்படுத்துங்க சுவாமி. இப்பொழுதும் செய்தி கொடுக்கும் போதும் கர்த்தாவே அப்பா ஆம் ராஜா வந்த ஒவ்வொருத்தருக்கும் அப்பா ஆம் ராஜா நிறைவாய் சமாதானத்தோடு இந்த இடத்தை விட்டு கடந்து செல்லவும் கர்த்தாவே. அப்பா எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் எங்களுடைய ஊழிய தேவைகளுக்கும் கர்த்தாவே அப்பா அது பிரயோஜனமாக இருக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் பாராட்டும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். துவக்கம் முதல் முடிவரை உம்முடைய கிருபை எங்களை நடத்தட்டும் சுவாமி. வேளாவற்றை அருமை ரட்சகரும் மீட்பரும் உயிர்த்தெழுந்தவரும் மீண்டும் இந்த பூமிக்கு ராஜாவாய் அதிசீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
வெறும் 10 ரூபாய்க்கு டேஸ்டியான ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரீமியம் லஞ்ச், அதுவும் நம்ம நாஞ்சில் நாட்டுல. எஸ், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கும் மற்றொரு மணிமகுடமாய் 2025 ஆகஸ்ட் 15 முதல் ஹெவன்ஸ் கார்டன். உணவு, உறைவிடம், முதியோர் பராமரிப்பு ஆகியவற்றிற்கான லாப நோக்கமற்ற மனிதநேய சேவை நம் நாஞ்சில் நாட்டு மண்ணில் வருகிற ஆகஸ்ட் 15 முதல் முதியோருக்கான நம்ம ஹெவன்ஸ் கார்டனில் பகல் நேர முதியோர் பராமரிப்பு, உழைப்போருக்கான 10 ரூபாய் மலிவு விலை மதிய உணவு மற்றும் வேலை மற்றும் பணியின் காரணமாக கன்னியாகுமரி வருவோருக்கு உணவு, தங்குமிடம் போன்ற கவலைகளுக்கு நிரந்தர தீர்வாய் இருக்கவே இருக்க ஹெவன்ஸ் கார்டன். இனி வரும் தலைமுறைக்கான பரலோக முதலீடு. For more details call 7397717397.
ஊழியம் செய்வது பாக்கியமே, அதன் பலனோ என்று நாம் அறியோமே. கர்த்தரோர் நாள் வந்திடுவாரே, அன்று இதன் பலன் கொண்டு வருவாரே. கண்டு மகிழ்ந்திடுவோம், துள்ளிடுவோம், ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அது அவருக்கு கொடுத்திடுவோம்.